பந்தன் பேங்க் 2018 அதனுடைய உச்ச விலையான 700 அப்படிங்கிறத அடையுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சரிந்து 2020 கொரோனா நேரத்தில் 180 ரூபாய்க்கு வந்தது. அதன் பின் கொரோனா அந்த 2020 முடியறதுக்குள்ளேயே அதிலிருந்து 2 மடங்கு போச்சு. அதற்கப்புறம் தொடர்ந்து ஒரு மாதிரி நிலையான சரிவை வந்து அது வந்து சந்திச்சு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 150 ரூபாய் அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய வணிக முறை என்ன, அவங்களுடைய செக்மெண்ட்ஸ் எங்கிருந்தெல்லாம் வருமானம் வருகிறது, இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனமானது வங்கியாக மாறி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த ஒரு 7-8 ஆண்டுகள் தான் 2015 தான் ஒரு வங்கியாக மாறுறாங்க. அதற்கு முன்னாடி 2001 இது தொடங்கப்பட்டது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்துல மிகவும் பின்னடைந்திருந்த மக்களுக்கு சரியான கடன்கள் கிடைக்கவில்லை அப்படிங்கிறதுனால not for profit என்று சொல்லக்கூடிய லாப நோக்கில்லாத ஒரு நிறுவனமாக கடன் வாங்கி கொடுத்து அதற்கு உண்டான தேவைகளுக்கு செலவுக்கு மட்டும் அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கமிஷன் எடுக்கக்கூடிய அந்த வகையில் தொடங்கப்பட்டதான். பின் அதற்கு அப்புறம் தான் 2006 அந்த நேரத்தை தான் ஒரு NBFC ஒன்றை வாங்கி அதற்கப்புறம் அவங்க வந்து பந்தன் ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற மாதிரி மாறுறாங்க. 2009 மைக்ரோ ஃபைனான்ஸ் போர்ட்ஃபோலியோ வந்துட்டு இவங்களுடைய ட்ரஸ்ட்ல இருந்தது. அதான் not for profit அப்படின்னு சொன்னாலே அதை வந்து NBFCக்கு மாத்துனது 2009 தான். 2010 இந்திய அளவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மைக்ரோ ஃபைனான்ஸ் செய்யக்கூடிய நிறுவனங்கள்ல மிகப்பெரிய நிறுவனமாக அது மாறுகிறது. 2015 தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பந்தன் பேங்க் வந்து ஒரு யூனிவர்சல் பேங்காக மாறுகிறது. அதற்கப்புறம் முதல் மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியாக இந்தியாவில், அதாவது மைக்ரோ ஃபைனான்ஸுங்கிறது ரொம்ப டச் பண்ணாத ஒரு செக்டராக இருந்தது. பெரிய பெரிய வங்கிகள்ல அது தொடர்ந்து கொஞ்சம் பயம் இருந்ததுனால இல்லாமல் இருந்தது. இவங்க வந்துட்டு ஒரு பயனியராக இருந்தாங்க. அதில் 2018 நான் சொன்ன மாதிரி அப்பதான் உச்ச விலைக்கு போச்சு அப்படின்னு சொல்லி அப்பதான் வந்துட்டு அவங்க லிஸ்டிங் போறாங்க. அந்த NSE BSEல வந்துட்டு லிஸ்ட் வராங்க. இப்போ இவங்க வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் அந்த துறையில மட்டும் இருந்ததுல இருந்து பேங்காக மாறிட்டதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா HDFC limited வந்து குரூப் ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த வீடுகளுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன சப்சிடி இருக்கு. அதை வந்து அதுல இருக்கக்கூடிய HDFC பேங்கினுடைய ஸ்டேக்கை இவங்க வாங்கி அந்த துறையிலையும் நுழையிறாங்க. இது இந்த நிறுவனத்தினுடைய ஒரு சுருக்கமான ஒரு விளக்கம். இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நிறுவனம் இப்போ மொத்தமாக 1,42,500 கோடி, இதுல இருக்கிறது எல்லாமே வந்து ருபீஸ் பில்லியன் கொடுத்துருக்காங்கல்ல. இதற்கப்புறம் 2 ஜீரோ சேர்த்துக்கிட்டு குரோர்ஸ்ல பார்த்துக்கணும். 1,42,500 கோடி டெபாசிட்ஸ் மட்டும் இருக்கிறது. வங்கியாக மாறினதுல டெபாசிட் நிறைய வாங்கலாம். அந்த டெபாசிட்ஸ்ல இருந்து டோட்டல் லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ், அதாவது கடன்களும் அதுக்கு உட்பட்ட அந்த கிரெடிட் கார்டில் கொடுக்கக்கூடியதெல்லாம் இருக்குல்லையா, அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சேர்த்து 1,30,000 கோடிக்கு, 1,42,000 கோடி டெபாசிட்ல 1,30,000 கோடி கடனாக போயிருக்கிறது. ஓர் அளவுக்காவது டெபாசிட்டை மீறாம இவங்க கடன் கொடுத்துருக்கிறது நல்ல விஷயம். நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா 7.4 விழுக்காடு இருக்கு. அதுவும் நல்ல ஒரு ரேஷியோ தான். காசா ரேஷியோ பார்த்தீங்கன்னா இப்போ 33 விழுக்காடு. பொதுவாகவே நம்ம பல வங்கிகளை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸில் மிகவும் கவனம் செலுத்தக்கூடிய நிறுவனங்களுக்கு காசா ரேஷியோ கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். CRAR என்று சொல்லக்கூடிய அந்த வெயிட்டட் ரேஷியோ பார்த்துருக்கோம்ல, capital risk weight assets ratio அப்படின்னு சொல்லி நம்ம பல வங்கிகளில் பார்த்தோம். பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அளவிலான அந்த 15லேருந்து 20, 25 விழுக்காடு கூட சில நிறுவனங்கள் வைத்திருப்பாங்க. ஆனால் அது கூட கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கக்கூடிய திறன் குறையும். ஒரு 15லேருந்து 20 விழுக்காட்டுக்குள்ள நல்லா மெயின்டைன் பண்ணால் மிகவும் நல்ல விஷயம். அப்படிங்கிறனால இந்த CRAR வந்து 15 விழுக்காடு வச்சிருக்கிறது ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு நல்ல விஷயம் தான். இப்போ உங்களுடைய வணிகம் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்காங்க, என்ன விழுக்காட்டில் கடன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த சிகப்பு கலர்ல இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2024, அந்த கிரே கலர்ல இருக்க செப்டம்பர் 2023. நடுவில் உள்ளதை விட்டுட்டு ஓராண்டு காலத்துல அதனுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா செப்டம்பர் 2023க்கும் 24க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் கோடியாக இருந்ததா இப்போ 1,30,000 கோடியாக கடன் வந்து கூடியிருக்கு. 21 விழுக்காடு அது வந்து கூடியிருக்கு. இப்போ அதில் என்னென்னலாம் பிரிவுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய மெயின் பிரிவு EEB group இருக்குல்லையா, அது என்னன்னா EEB SBL ரெண்டும் சேர்ந்து தான். EEB அப்படின்னா எமர்ஜிங் என்டர்பிரனர்ஸ், அதுதான் இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ்ன்னு சொன்னேன். அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் வளர்ந்து மேலே வரணும்னு நினைக்கக்கூடிய அந்த தொழில் முனைவோர்களுக்கு தான் நிறைய கடன் கொடுக்குறாங்க. ஆனால் அது செப்டம்பர் 2023 33 விழுக்காடாக இருந்தது 29 விழுக்காடாக குறைந்து அதை வந்து கொஞ்சம் கமர்ஷியல் பேங்கிங்ல பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மைக்ரோ ஃபைனான்ஸ்ல ரொம்ப கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்கே தான் வாரா கடன்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த EEB குரூப்லையும் SBAL அப்படின்னு பார்த்தீங்கன்னா small business and agri loans அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொழில் முனைவரை தாண்டி சின்ன சின்ன நிறுவனங்கள், இப்போ சின்ன கடை வச்சிருப்பாங்க, இது மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு small business and agri loans, அதை தாண்டி விவசாய கடன்கள், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இரண்டும் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த இது வந்து ஒரு 16 விழுக்காடு, இது ஒரு 30 விழுக்காடு, 45 விழுக்காடு இவங்க தான் மேஜராக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளூ கலர்ல காமிச்சிருக்காங்க இல்லையா, அந்த EEBங்கிறதே கம்ப்ரைசிங் ஆஃப் இந்த EEB and SBAL ரெண்டும் சேர்ந்து அதுதான் கிட்டத்தட்ட 59,000 கோடி, 1,30,000 கோடியில கிட்டத்தட்ட 50 விழுக்காடு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து. அதுக்கு அடுத்த அந்த குரூப் ஃபைனான்ஸை வந்துட்டு இவங்க அக்வயர் பண்ணாங்களே, அது ஒரு 25 விழுக்காடு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 75 விழுக்காடு இதெல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. கமர்ஷியல் பேங்கிங் ஒரு 25 விழுக்காடு, ரீட்டைல் என்று சொல்லக்கூடிய பர்சனல் லோன்ஸ், கார் லோன்ஸ் இது மிக மிக குறைவான அளவில் இருக்கு. ஹவுசிங் ஃபைனான்ஸ் பார்த்தோம், அதான் வந்துட்டு இரண்டாவது மிகப்பெரிய துறை அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம். அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதுல ஹவுசிங்ல தான் கிட்டத்தட்ட ஒரு 76 விழுக்காடு கொடுத்திருக்காங்க. இது ஒரு 16 விழுக்காடு வரைக்கும் லேப் என்று சொல்லக்கூடிய லோன் அகைன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி, அதாவது அதை அடமானம் வைத்து வாங்கக்கூடிய கடன். இது வந்து வீடு கட்டுறதுக்கான கடன், அதாவது ஹவுசிங் லோனு. இது வந்து அந்த லோன் அகைன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி யார் யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 58 விழுக்காடு நிரந்தரமான வருமானம் வரக்கூடியவங்க, 40 விழுக்காடு சொந்த தொழில். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்துட்டு கடன் கிடைக்காதவர்களுக்கு மிகவும் உதவணும் அப்படிங்கிற நோக்கிலே தொடங்கப்பட்டதால அந்த வகையில் இது மிகவும் அதிகமாகவே இருக்கும். இவங்க வந்து மேற்கு வங்கத்தில் தொடங்கப்பட்ட வங்கி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஸோ அந்த கான்சன்ட்ரேஷனை எப்படி பிரிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் வந்து 25 விழுக்காடு செப்டம்பர் 2021 இப்போ வந்து 23 விழுக்காடு. ஆனால் கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய மேற்கு வங்கமாக இருக்கட்டும், ஒரிசா, இது மாதிரி மாநிலங்கள் அவங்களும் வடகிழக்கும் சேர்ந்து தான் 36 ஒரு 40 விழுக்காட்டுக்கு வந்திருக்கு. அதற்கு அடுத்தது சென்ட்ரல் என்று சொல்லக்கூடிய மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், ஜார்க்கண்ட், இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 16 விழுக்காடு. தெற்கு வந்து மிக மிக குறைவு இந்த நேரத்தில் 15 விழுக்காடு. அதுதான் இவங்களுடைய மேஜர் கான்சன்ட்ரேஷன் பாயிண்டாக இருக்கலாம். ஏன்னா இன்னும் நீங்களே இப்போ ரொம்ப பார்த்துக்க முடியாது, பந்தன் பேங்கினுடைய கிளைகள் மிக குறைவாகவே இருக்கின்றன. அதை தாண்டி வெஸ்ட்டில் மும்பை, மகாராஷ்டிரா, கோவா அந்த சைடு ஒரு 20 விழுக்காடு. ஸோ ஈஸ்ட் வெஸ்ட் இந்த மற்ற இடங்களை தவிர இந்தியாவினுடைய கிழக்கு பகுதியும் மேற்கு பகுதியிலும் இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன், இவங்களுடைய பிஸ்னஸ் நிறைய இருக்குது. இது வந்து லைபிலிட்டிஸ் ப்ரொஃபைல், காசா ரேஷியோ 33 விழுக்காடு அப்படின்னு பார்த்தோம். அதை தாண்டி மொத்தமாக இருக்கக்கூடிய டெபாசிட்ஸில் காசா ப்ளஸ் ஒரு ரீட்டைல் டேர்ம் டெபாசிட்ஸ், அவங்கெல்லாம் வந்துட்டு குறைந்த வட்டியை வாங்கிக்கிட்டு நீண்ட காலத்துக்கு பணத்தை வச்சிருப்பாங்களே, அது வந்து 68 விழுக்காடு இருக்கு. 32 விழுக்காடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மற்ற டெபாசிட்ஸ், அதாவது நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்கூடிய அந்த மற்ற டெபாசிட்ஸ் எல்லாம் சேர்ந்துருக்கு. இது வந்து ஓகே தான், ஒரு மிகவும் மைக்ரோ ஃபைனான்ஸில் மேஜராக கான்சன்ட்ரேட் பண்ண நிறுவனத்துக்கு இது நல்ல ஒரு விழுக்காடு. இப்போ இவங்களுடைய net performing assets, gross performing assets எப்படி இருக்குது, நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ், அட்வான்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜிஎன்பிஏ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.7, ஐ மீன் 7.3 விழுக்காடாக குவார்டர் 2 போன செப்டம்பர்ல இருந்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ 4.7 விழுக்காடாக குறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 3 விழுக்காடு குறைச்சிருக்காங்க. இதுவே மிக மிக அதிகமான ஒரு விழுக்காடு தான் உண்மையில. என்பிஏ எப்பவுமே குறைவாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா இந்த கிராஸ்ல இருந்து ஒரு ப்ரொவிஷன்ஸ் எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த ப்ரொவிஷன்ஸ் வச்சிருந்தனால என்என்பிஏ கம்மியாக இருக்கும். பட் எனிவேஸ் ஜிஎன்பிஏவே வந்துட்டு ஒரு 2 விழுக்காடு 3 விழுக்காடு அந்த லெவலில் இருந்ததுன்னா மிகவும் நல்லது. இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் வந்துட்டு இது வந்து மிகவும் அதிகமாக தான் இருக்கும். இந்த அதர் இன்கம் வந்துட்டு மெயினாக எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 244 கோடிக்கு ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ப்ராசஸிங் பண்ணுறாங்க இல்லையா இந்த லோன்ஸை கொடுக்கறதுக்கு, அந்த ஃபீஸ் தான் மெயினான ஒரு வருமானமாக இருக்குது. மற்ற எல்லாம் சேர்த்து ஒரு 250 கோடி கிட்ட வருது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய மெயின் வருமானமே வந்து இந்த அதர் இன்கம்லேருந்து வருது. என்ன அப்படின்னு சொல்லி நான் ஸ்க்ரீனரில் காட்டுறேன். அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 கோடி கடைசி 12 மாதங்களில் வருமானமாக வந்தாலும் 1000 கோடி தான் நிற்கிது. லெஸ் தென் ஒரு 5% தான் இவங்களுடைய மார்ஜினாக, ஃபைனான்சியல் மார்ஜினாக நிற்கிறது. அதர் இன்கம் 2000 கோடி வருகிறது. அந்த அதர் இன்கம் தான் நம்ம பார்த்தோம். ஸோ வரக்கூடிய வருமானத்தை தாண்டி பொதுவாக என்பிஎஃப்சியில் மிகவும் கான்சன்ட்ரேட் பண்ணுற நிறுவனங்களுக்கு இது வரத்துக்கான வாய்ப்புகள் மிகுதி. நம்ம வந்து ஈவன் என்பிஎஃப்சியாக இல்லாத சவுத் இந்தியன் பேங்க் அதெல்லாம் கூட பார்த்தோம். ஸோ இந்த ஒரு காரணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர் பிஸ்னஸை தாண்டி மற்றதுலேருந்து மட்டுமே லாபம் பெருசாக வருது அப்படிங்கும்போது அது இன்வெஸ்டனுடைய மனசில் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிக்க வாய்ப்பில்லை. இப்போ இதை மனசில் வச்சுக்கிட்டு இவங்களுடைய வேல்யூ என்னங்கிறத கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா நம்மளுடைய வழக்கமான முறையில் இதை வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்க இல்லை இபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கடந்த சில ஆண்டுகளில் ஒரே ஒரு 2022ஆம் ஆண்டை மட்டும் விட்டுட்டு பார்த்தோம்னா 13லிருந்து 15 வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பி ரேஷியோ வழக்கம் நம்ம 14ன்னு எடுத்துப்போம் இல்லையா, அது வந்து சேஃபஸ்ட். பட் எனிவேஸ் இது பேங்க்குங்கிறதுனால நம்ம இன்னும் பி ரேஷியோ குறைவாக எடுத்து 10 அப்படின்னு வச்சோம்னா 13 இபிஎஸ்க்கு 130 ரூபா வரைக்கும் இந்த நிறுவனம் ஒர்த் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கலாம். இதே இது இன்னும் நான் வந்து கன்சர்வேட்டிவாக போகிறேன், பாதுகாப்பாக போகிறேன், 7 தான் பி ரேஷியோ எடுத்துப்போம் அப்படின்னு நினச்சோம்னா 13 இபிஎஸ்க்கு 13 × 7 91 ரூபாய். ஸோ 100லிருந்து 130 ரூபாய். அதுவே இப்போ விற்கக்கூடிய விலைக்கு ரொம்ப பாதுகாப்பான ஒரு முதலீடு இல்லை அப்படின்னு சொல்லணும். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் பங்குகளை வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஆராய்ச்சியை நல்லா செஞ்சுட்டு நீங்கள் முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.